சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரமும் நம்ம செத்துப்போன மிருகங்களை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஆனால் வேறு விதமாக பார்க்க போகிறோம். போன வாரம் முழுக்க ஒரு செத்துப்போன மிருக மிருகத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற துர்நாற்றங்கள், பாவங்கள், இந்த காரியத்தை குறித்து பார்த்தோம். இந்த வாரம் அதே செத்துப்போன மிருகங்கள் தான், ஆனால் அதன் மூலமாக கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்கிற நன்மைகளை குறித்து பார்க்க போகிறோம். அதே பகுதி, ஆனால் வேறு மாதிரி ஒரு கோணத்தில் பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகள் பதினான்கு ஐந்து. கர்ஜிக்கிற கர்ஜிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்து கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பரமாய் இறங்கினதினால் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல கிழித்து போட்டான். பார்த்தீங்களா, அந்த கர்ஜிக்கிற பாலசிங்கத்தை எப்படி கிழிச்சானா, ஒரு ஆட்டுக்குட்டி, அதாவது பலனே இல்லாத ஒரு ஆட்டுக்குட்டியை எவ்வளவு ஈஸியாக வந்து அடித்து கொல்ல முடியுமோ அப்படி ஒரு கர்ஜிக்கிற பாலசிங்கத்தை, கர்ஜிக்கிற பாலசிங்கம்னா என்ன? எப்போ வந்து சிங்கம் கர்ஜித்து இருக்கணும், அது ரொம்ப பசியாக இருக்கும்போது, வேட்டையாடும் போது, அது வந்து தன்னுடைய முழு பலத்தையும் காட்டும் போது அது கர்ஜிக்கிற சிங்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட கர்ஜிக்கிற சிந்த சிங்கத்தை தன் கைகளால் ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல கிழித்து போட்டானா. அப்போ நம்ம வாழ்க்கையில் கர்ஜிச்சு வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், பாவங்கள், இது எல்லாவற்றையும் தேவன் நம்மளுடைய சொந்த கைகளால் சிறு காரியத்தை செய்து முடிக்கிறது போல தேவன் நம் வாழ்க்கையின் போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறார். அவன் ஒன்பதாவது வசனம், எட்டாவது வசனம், சிங்கத்தின் உடலுக்குள்ளே தேன் கூட்டமும் தேனும் இருந்தது. அப்போ ஒரு காலத்துல போராட்டம், பிரச்சனை, வலின்னு இருந்த ஒரு வாழ்க்கையை தேவன் சுவை மிகுந்ததான ஒரு வாழ்க்கையாக தேவன் மாற்றுகிறதை நம் வாழ்க்கையில நம்ம அனுபவிச்சிருப்போம், பார்த்துருப்போம். இப்போ கூட நம்ம கடந்து போகிற பாதையில நம்ம பழைய காரியங்களை குறித்து நினைக்க முடியாத அளவுக்கான போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், எப்படி சிம்சோன் அந்த பாலசிங்கத்தை, கர்ஜிக்கிற பாலசிங்கத்தை கிழித்து போட்டு அந்த சிங்கம் செத்து போய் அந்த போராட்டம் எப்படி உள்ள தேனீக்கள் நிற நிறைந்ததாக மாறினதோ, அப்படி கசப்பும் வெ வெறுப்பும் கவலையும் கஷ்டமும் நிறைந்த நம் வாழ்க்கையே தேவன் சுவை மிகுந்ததாக மாற்றுவார் அப்படின்னு தேவன் இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம இஸ்ரவேல் ஜனங்களை கூட பார்க்கலாம். நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்தின் கசப்பு வாழ்க்கை வெளியே வரும்போது தேவன் சொல்லுகிறார், இன்று காண்கிற எகிப்தியனை நீ இனி காண்பதில்லை. அப்போ எகிப்தை குறித்து எங்கே வந்து அந்த ஜனங்கள் கேள்விப்பட்டாலும், நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா அந்த எகிப்தில், தேவன் எப்படி எங்களை விடுதலையாக்கியிருக்கார் அப்படின்னு அந்த எகிப்தை நினைவு கூறும் போதெல்லாம் அந்த கசப்பை தேவன் இன்று மதுரமாக மாற்றினதை நினச்சி நிச்சயம் அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
உள்ளுக்குள்ள களி கூர்ந்திருப்பாங்க. நம்ம கூட நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தருணங்கள்ல இந்த பிரச்சனையில என்னால் மீள முடியுமா, அது கடனாக இருக்கும், திருமண காரியமாக இருக்கும், இல்லை ஏதோ ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும், இதில் என்னால் மூல மீள முடியுமா, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற போராட்டத்துலலாம் தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுத்து இன்னைக்கு அதை நினச்சி பார்த்தா கூட அந்த வலியை வந்து நம்மளால் வலிச்சதுன்னு நமக்கு தெரியும், ஆனால் எப்படி வலிச்சதுன்னு தெரியாத அளவுக்கு தேவன் மாற்றியிருப்பார். நீங்கள் பிரசவ வேதனைப்படுகிற ஒரு தாயை, ஒரு பிள்ளை வளர்ந்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம், ஆனால் பிரசவ வலி ரொம்ப பயங்கரமான வலின்னு எனக்கு தெரியும், ஆனால் இன்னைக்கு அந்த வலியை நினைக்க முடியுமானா அது ரொம்ப வலிக்கும், அவ்வளோதான் தெரியுமே ஒழிய அதே வலி இன்னைக்கு நம்மளால் நினைக்க முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக இன்னைக்கு அந்த அந்த வலிக்கு அப்புறம் தேவன் கொடுத்த அற்புதமான கிருபையான பிள்ளைகளை பார்த்து நம்ம சந்தோஷப்படுகிறோம் இல்லையா? அப்படிதான் தேவன் நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து போகிற போராட்டத்தை நம் கைகளாலே ஆவியானவர் இறங்கி, ஆவியானவர் வந்து சிங்கத்தை வந்து கொல்லலை, ஆவியானவர் சிம்சோனுடைய கையினாலேயே அந்த சிங்கத்தை கொலை செய்ய வைத்தார். நம்முடைய போராட்டத்தை தேவன் நமக்கு பலனை கொடுத்து நம் கைகளாலேயே அதை கொலை செய்ய வைப்பார். அதாவது அது ஒன்றுமில்லாமல் போக வைப்பார். ஒன்றுமில்லாமல் போன அந்த காரியம் பின் நாட்களை நமக்கு இனிமையான ஒரு நினைவாக நம்ம இருதயத்துல கர்த்தரை துதிக்கிற மகிழ்ச்சியின் கீதமாக மாறும் அப்படின்னு இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையின் மூலமாக தேவன் கற்றுக் கொடுத்துக்கிறார். முத முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ புதிய காரியங்களை செய்கிறேன்னு தேவன் சொல்கிறார் இல்லையா? அந்த வசனத்தோடைய இன்னொரு பாட்டு தான் இது. முந்தின கர்ஜிக்கிற சிங்கத்தை நினைக்க வேண்டாம், முடிஞ்சு போன அந்த போராட்டத்தை நினைக்க வேண்டாம், இன்னைக்கு நான் உனக்கு சுவையான அருமையான உன் வாழ்க்கையை இனிமையாக்குகிற காரியத்தை தருகிறேன்னு தேவன் சொல்லுகிறார். நம்ம வந்து இனி நம்ம வாழ்க்கையில வருகிற போராட்டம் இல்லை, இப்போ கடந்து போகிற போராட்டத்தை நம்ம நினச்சி கவலைப்படாமல் கர்த்தர் வந்து சிம்சோன் கையினால் அதை முறியடித்தது போல நம் கையினாலும் முறியடித்து அந்த நினைவுகளை இனிமையாக மாற்றுவார். God bless you.